அனைவருக்கும் வணக்கம். தமிழகம் TNPSC. ஸோ நம்ம இதில் பார்த்தீங்கன்னா TNAHD கால்நடை பராமரிப்புத்துறை சம்மந்தமாக வந்து ரொம்ப மாதங்களுக்கு அப்புறம் இப்போ தான் வந்து அடுத்த கட்ட அப்டேட் வந்து கிடச்சிருந்தது. நம்மளும் வீடியோ மேக் பண்ணி போட்டிருந்தோம். ஸோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மாவட்டத்தில் வந்து இந்த மாதிரி வந்து எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கான ரிசர்வேஷன்ஸை ஃபாலோ பண்ணி கால்நடை லைஃப் ஸ்டாக் இன்ஸ்பெக்டர், ஸோ கால்நடை ஆய்வாளர் நிலை 2க்கான பணியிடங்களை நிரப்ப போகிறோன்னு சொல்லிட்டு மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுடைய அஃபிஷியல் இது வந்து கொடுத்துருந்தாங்க, ப்ரெஸ் ரிலீஸ். ஸோ அந்த ப்ரெஸ் ரிலீஸின் அடிப்படையில் நம்மளும் வந்து வீடியோ மேக் பண்ணி போட்டிருந்தோம். இந்த மாதிரி லைஃப் ஸ்டாக் இன்ஸ்பெக்டருக்கான எக்ஸாமினேஷன் கூடிய விரைவில் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது சம்மந்தமாக இன்றைக்கி நம்ம வந்து சிஎம் செல்லுக்கு வந்து ஒரு பெட்டிஷன் போட்டிருக்கேன். நேற்று தினம் வந்து கால் பண்ணி கேட்கலான்ட்டு கால் பண்ணேன், என்கேஜாக இருந்ததுனால சரி சிஎம் செல்லுக்கு பெட்டிஷன் போட்டுருவோன்னு மார்னிங்கே வந்து ஒரு பெட்டிஷன் போட்டிருக்கேன். ஏன்னா உடனே ரிப்ளை பண்ணுறாங்கன்றதுனால இன்றைக்கே வந்து பெட்டிஷன் போட்டு வச்சுருக்கேன். ஸோ என்ன ரிப்ளை வருது அப்படின்றத பார்க்கலாம். ஸோ என்ன பெட்டிஷனில் கொடுத்துருக்கேன் அப்படின்றத வந்து பார்க்கலாம். முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. தமிழ்நாடு கால்நடை பராமரிப்பு துறைக்கு தான் வந்து இந்த பெட்டிஷன் வந்து போட்டிருக்கேன். கால்நடை பராமரிப்பு ஆய்வாளர் நிலை 2க்கான அறிவிப்பு 2019ஆம் ஆண்டு வெளியானது. தற்போது எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கான விண்ணப்பம் கோரப்பட்டு வருகிறது. ஸோ நம்ம அதை பார்த்துருந்தோம் அந்த ப்ரெஸ் ரிலீஸ்லேயே. எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கான ரிசர்வேஷன்ஸ் ஃபாலோ பண்ணி ஒரு 30 வேகன்சி கிட்ட வந்து கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. கால்நடை ஆய்வாளர் நிலை 2க்கான எழுத்துத் தேர்வு எப்போது நடைபெறும்? ஸோ நமக்கான ஒரு கொஷின் என்னென்னு பார்த்தீங்கன்னா, எக்ஸ் சர்வீஸ் மேன் ஃபில்அப் பண்ணாலும் சரி, இல்லை யார் ஃபில்அப் பண்ணாலும் எக்ஸாமினேஷன் எப்போ வைப்பீங்க அப்படின்ற ஒரு கேள்வி தான் எல்லாருக்குமே இருக்கிற விஷயம். ஸோ அதை வந்து நான் கேட்டிருக்கேன். கால்நடை ஆய்வாளர் நிலை 2க்கான எழுத்துத் தேர்வு எப்போது நடைபெறும், பாடத்திட்டம் என்ன? ஸோ 2019இல் வந்து நோட்டிஃபிகேஷனாக இருந்தாலும் இப்போ அதுக்கான பேட்டர்ன் என்னன்றதை செட் பண்ணியிருப்பாங்க. இல்லை ஆல்ரெடியே எடுத்திருக்கிற ஒரு நோட்டிஃபிகேஷன் இப்போ வந்து டிஎன் டான்வாஸ் பார்த்திங்கன்னா இதே கால்நடைத்துறை சார்ந்திருக்கிறது தான். அது 2019ஆம் ஆண்டு வந்த நோட்டிஃபிகேஷன். அந்த ஒரு நோட்டிஃபிகேஷனுக்கு பழைய சிலபஸ் பேட்டர்னில் தான் எக்ஸாமினேஷன் கண்டக்ட் பண்ணாங்க. அதுக்கு தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் இந்த மாதிரிலாம் எதுவுமே வைக்கல. அதனால் அப்போ வந்து நோட்டிஃபிகேஷன் அப்படின்றதுனால அதே பாடத்திட்டம், ஸோ ஆல்ரெடி வந்து இருக்கிற அவங்க சொன்ன விதிமுறைகள் படி தான் வந்து ஃபில்அப் பண்ணுறாங்களான்ற இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து கேட்டிருக்கேன். கால்நடை ஆய்வாளர் இரண்டுக்கான எழுத்துத் தேர்வு எப்போது நடைபெறும், பாடத்திட்டம் என்ன அப்படின்ட்டு கேட்டிருக்கேன். அப்புறம் எல்லாரும் பெரிதாக வந்து கேட்டது உதவியாளர், கால்நடை உதவியாளர் பற்றின இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்றது கேட்குறீங்க. ஸோ அது சம்மந்தமாகவும் நான் இதிலே வந்து சேர்த்து கேட்டிருக்கேன். கால்நடை உதவியாளர்களுக்கான அடுத்த கட்ட நடைமுறை எப்போது என தெரிவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்னு சொல்லி ஒரு பொது பெட்டிஷனாக தான் அதை வந்து போட்டிருக்கேன். இண்டிவிஜுவலாக வந்து பண்ணல. ஸோ பொது பெட்டிஷனாக போட்டு என்ன அப்டேட் கொடுக்குறாங்க அப்படின்றது நம்ம வந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ கால்நடை பராமரிப்புத்துறை சம்மந்தமாக ரெகுலர் அப்டேட்ஸ் நம்ம சேனலில் வந்து பார்த்துட்டே வந்துட்டுருக்கோம். இது வரைக்கும் வந்து நம்ம சேனலில் கால்நடை பராமரிப்புத்துறை சம்மந்தமாக நான் நிறைய அப்டேட்ஸ் வந்து கொடுத்துருக்கோம். இந்த சிஎம்சியில் பெட்டிஷன் போட்டதாக இருக்கட்டும், கால் பண்ணி கேட்ட இன்ஃபர்மேஷனாக இருக்கட்டும், தொடர்ந்து வந்து நிறைய இன்ஃபர்மேஷன் வந்து ஷேர் பண்ணிகிட்டே வந்திருக்கோம். ஆனால் இப்போ வந்து ரீசெண்டாக ஒரு அப்டேட் கிடச்சிது அப்படின்றப்ப ஸோ இதை வந்து நம்ம பாசிட்டிவாக தான் பார்க்கணும். இந்த ஆய்வாளர் கால்நடை ஆய்வாளர் நிலை 2க்கான அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வந்து கோர்ட்டு மூலியமாக போயிட்டு அதுக்கப்புறம் ஒரு ஜிஓ இஷ்யூ பண்ணி இந்த ஒரு ப்ராசஸ் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. இது கூடிய விரைவில் எழுத்து தேர்வாக வந்து சீக்கிரமாக நடக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். ஜனவரி மாதத்துக்குள்ளார வந்து நடக்கலாம். ஏன்னா இப்போ போன வாரம் வந்து ஒரு இன்னொரு கோர்ட்டில் வந்து ஹியரிங் ஆச்சு. என்னென்னா, இந்த கால்நடைத்துறை மருத்துவமனைகள் வந்து நடமாடும் மருத்துவமனைகள் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. அது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் சார்பாக வந்து அந்த ப்ராஜெக்ட் பண்ணதுனால அந்த ஆம்புலன்ஸ்லலாம் வந்து பிரைம் மினிஸ்டருடைய புகைப்படம் இடம்பெற்றிருந்தது. அது சம்மந்தமாக ஒரு வழக்கு வந்து நீதிமன்றத்துலேயும் அப்பீல் ஆச்சு. ஸோ அந்த நீதிமன்றத்தில் என்ன சொன்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா, உடனடியாக இந்த ஒரு இதை வந்து நாங்கள் பண்ணுறோன்னு சொல்லி தமிழக அரசும் வந்து சொல்லியிருக்காங்க. 245 நடமாடும் கால்நடை மருத்துவமனைகள் அமைக்க போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்காக வந்து கண்டிப்பாக இந்த லைஃப் ஸ்டாக் இன்ஸ்பெக்டர் தேவை, கண்டிப்பாக உதவியாளர்கள் தேவை, அப்புறம் டிரைவரும் தேவை. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது கூடிய விரைவில் இதுக்கான நோட்டிஃபிகேஷன் அப்படின்றத மறுபடியும் ரீநோட்டிஃபிகேஷனாக விடுறாங்களா, இல்லை வந்து ஆல்ரெடியே கொடுத்ததை வந்து ஃபில்அப் பண்ணுறாங்களான்றது மட்டும் நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ ஆல்ரெடி வாங்கின அப்ளிகேஷனுக்கான சொல்யூஷனாக தான் இருக்கும். ஏன்னா நிறைய பேர் பே பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் அப்ளிகேஷனுக்கு. ஸோ அது சம்மந்தமாக டீட்டெயில் தெரியல. நீங்கள் எக்ஸாமினேஷன் எதுவும் ஃபீ பே பண்ணியிருக்கீங்க அப்படின்னா வீடியோட கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அது சம்மந்தமான கோரிக்கையை நம்ம அடுத்த வீடியோவில் வந்து வைக்கலாம். ஸோ என்ன இன்ஃபர்மேஷன் கொடுக்குறாங்கன்றத ஒரு 3 டேஸ்க்குள்ளே நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். இல்லைனா கூட நான் வந்து இடையிலேயே கால் பண்ணி கூட நான் வந்து கேட்குறேன். ஏதாவது இன்ஃபர்மேஷன் கிடச்சிது அப்படின்னா நம்ம சேனலை வந்து தொடர்ந்து அப்டேட் பண்ணுறேன், ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ TNAHD சம்மந்தமாக இனிமேல் கொஞ்சம் நம்ம ஃபோக்கஸ் பண்ணி போகலாம். ஏன்னா படிக்கிறதுக்கான வே இருக்கும்போது டக்குன்னு நம்ம லைஃப் ஸ்டாக் இன்ஸ்பெக்டர் அப்ளை பண்ணவங்களுக்கு ஒரு எக்ஸாமினேஷன் வச்சாங்க அப்படின்னா அதுக்கான ப்ரிப்பரேஷன் வந்து போகணும். ஸோ இதுக்கான ப்ரிப்பரேஷன், ஸ்டடி மெட்டீரியல் பற்றின அப்டேட்லாம் நம்ம தொடர்ந்து வந்து ஃபாலோ பண்ணலாம். தொடர்ந்து வந்து நீங்களும் சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.